வணக்கம். நாம் இதற்கு முன் பார்த்தது அஜப யோகத்தில் முதல் பாடமாக நாம் ஒரு யோக சித்தியை பார்த்தோம். அதாவது நாம் ஒரு காரியத்தை நாம் ஏற்கனவே போனதில் சொன்னபோது கர்ம யோகத்தின் மீது நாம் ஆசை கொள்வதற்கும் பக்தி யோகத்தை அடுத்து வைத்திருப்பதற்கான கர்ம யோகம் என்று சொல்லும்போது நீ அதற்காக எந்த முயற்சியும் எக்ஸ்ட்ராவாக பிசிக்கலி, மென்டலி, பினான்சியலின்னு சொன்ன மாதிரி எது முயற்சியும் செய்யாமல் நீ செய்யும் காரியத்தையே சில மனதில் உள்ள பதிவு மாற்றத்தை வைத்து செய்யும் போது நீ அற்புதமான சக்தியை பெற முடியும். நீ நினைத்ததை விட அதிக சக்தியை உன்னால் பெற முடியும் என்று நிலை வரும்போது நாம் கர்ம யோகத்தை முதலாக பார்க்கும்போது நாம் சொன்னோம், இந்த அஜப சாதனை என்பதும் நாம் எல்லோரும் விரும்பி செய்ய முடியும் என்பதற்கு காரணம் நீ ஏற்கனவே எப்படி சுவாசத்தை எடுத்து விட்டு கொண்டிருக்கிறாய் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் வித்தியாசப்படும் என்பது நாம் அறிந்தது. இயற்கையாக ஒருவர் வேகமாக சுவாசிப்பார், ஒருவர் அந்த முப்பது என்பது நாற்பது வரைக்கும் போகலாம், அதே போல இருபது வரைக்கும் போக அந்த வேறுபாடு இருக்கலாம். ஆக நாம் சொன்னது என்ன என்றால், நீ ஏற்கனவே சாதாரணமாக இருக்கும்போது எந்த அளவிலே சுவாசத்தை மேற்கொள்கிறீர்களோ, அதாவது தி ரிதம் என்று சொல்லப்பட்ட வேகம் இந்த மாதிரி எடுத்தல், அதே போல ஆழ்ந்து எடுத்தல், இதற்கு ரெண்டுக்கு உள்ள வேறுபாடை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது சுவாசத்தின் எடுக்கும் வெளிவிடும் வேகம், தி ரேட் ஆஃப் பிரீத்திங் என்று சொல்வது இது ரேட் ஆஃப் பிரீத்திங். அடுத்ததாக டீப்பனிங், டெப்த் ஆஃப் பிரீத்திங் என்று சொல்வது. இந்த இரண்டுக்கு உள்ள வேறுபாடை பார்த்தோம். ஆக எந்த நேரத்திலே ரேட் ஆஃப் பிரீத்திங் மாற்றப்பட வேண்டும், டெப்த் ஆஃப் பிரீத்திங் மாற்றப்பட வேண்டும் என்பதை பின்பு பார்ப்போம். நாம் ஏற்கனவே போன வாரம் பார்த்தது, நீ சாதாரணமாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வேகத்திலே ஒரு தூரத்திலே அந்த காற்றை எடுத்தல் விடுதல் என்பது நடந்து கொண்டே சாதாரணமாக அமர்ந்திருக்கும் போது காற்றை எடுத்து வெளியே விட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம என்ன சொன்னோம்? ஆக நீ சுவாசிக்கும் போது காற்றை உள்ளே எடுக்கிறாய், சிறிது நேரம் வைத்திருக்கிறாய், வெளிவிடுகிறாய் என்பது உன் சுவாச சுவாபத்தை பொறுத்தது, நீ செய்யும் வேலையை பொறுத்தது மாறுபாடு அடையலாம். ஆனால் நீ சாதாரணமாக அமைதியாக இருக்கும்போது கண்களை மூடிய நிலையிலே அமைதியாக இருந்து கொண்டு மனதிலே மட்டும் சில எண்ணங்களை உண்டாக்கும் போது நீ அது அமைதியாக சுவாசம் பண்ணுகிறோம் என்று சொன்னோம். நாம் அந்த நேரத்தில் என்ன சொன்னோம்? உன் மனதிலே முழுமையாக நீ காற்றை உள்ளே எடுப்பது, சிறிது நிறுத்தி வெளியே விடுவது, விடுவது, நிறுத்தி விடுவது, உள்ளே எடுப்பது, ஆக இந்த காட்சியை மனக்கண்ணிலே முழுமையாக கொண்டு வருகிறீர்கள். ஆக மனதிலே நீ காற்றை உள்ளே எடுக்கிறாய், நிறுத்துகிறாய், வெளியே விடுகிறாய், நிறுத்துகிறாய். அந்த மூச்சினுடைய டெப்த் என்று சொல்லுவது வேகம், இதெல்லாம் வேண்டாம். நீ நான் சாதாரண நிலையிலே அமைதியாக இருக்கும்போது எந்த அளவு எடுப்பீர்களோ அதே அளவு, எந்தவித ஒரு வேலைப்பாடு இல்லாமல், எந்த விதமான அதிக வேலைப்பாடோ இல்லாமல் அமைதியாக நீ செய்து கொண்டிருக்குவதை செய்து தொடர்பாக செய்கிறாய். நாம் இன்னொன்று சொன்னோம், அந்த நேரத்திலே நீ காற்றை உள்ளே எடுக்கும்போது வெளிவிடும் போது மனதளவில் இறை சக்தியை அல்லது பிராண சக்தியை எங்கும் நிறைந்திருக்கும் அந்த ஆகாச வெளி சக்தியை நினைத்து எனக்கு பிராண சக்தியை நான் எடுக்கும்போது நான் தேக ஆரோக்கியத்தை பெறுகிறேன். காற்றை வெளிவிடும் போது வேண்டாத அசுத்தங்கள், வேண்டாத விஷயங்களெல்லாம் வெளியேற்றப்படுகிறது என்ற எண்ணத்தை உண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். ஆக அந்த பதிவை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அமைதியாக காற்றை எடுக்கிறீர்கள். அதிகம் மனதிலே அப்படியே சிந்தனை தானாக ஓடிக்கொண்டே இருக்கும்போது அந்த சிந்தனை உள்ளே எடுத்தல், நிறுத்தல், ஓடுதல், நிறுத்தல், ஓடுதல் என்று வந்து கொண்டே இருக்கும்போது உன் சிந்தனை செய்யும் போது நீ இதே சாதாரண விஷயமாக செய்தால் கூட நீ ஒரு அற்புதமான சக்தியை உன்னால் பெற முடியும் என்று பார்க்க போன வாரம் செய்தது அநேக பேர் செய்து பார்த்திருப்பீர்கள். ஆக உங்களுக்கு மாற்றம் கூட அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஏற்கனவே வந்திருக்கும் செயல்பாட்டுடைய மாற்றம் இனிமேல் வரப்போகும் சில கர்ம வினைகளுடைய மாற்றங்கள் நிகழும் என்றால் என்ன, வரப்போகும் கர்ம வினை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. அதுதான் அதில் உள்ள வேடிக்கை. இந்த பலனை நாம் இப்படி பெறப்போகிறோம் என்பது தெரியாது. ஆனால் அது கூட வேண்டாத பலனாக இருந்தால் அதில் கூட மாற்றம் அடையும் தன்மையை நீ பெறுவாய் என்று சொல்கிறார் என்றால், சில சாதாரணமாக பாருங்கள், எத்தனை டிவியில பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை போடுறாங்க, இந்த சக்கரத்தை வாங்கி மாட்டிக்கோ உனக்கு எங்கேயோ போயிடுவ, இந்த இதை வாங்கிக்கோ, இந்த எழுத்தை சி எடுத்து எஸ்ஸா மாற்றிக்கோ எங்கேயோ போயிடுவ. ஆக அதை நம்பி நாம் பல காரியங்களை நம்பிக்கை என்பது வைத்து நாம் எப்படி மன மாற்றத்தை வைத்து செயல் மாற்றம் எல்லாம் பெறுகிறோம் என்பதை பார்க்கிறோம். நான் கூட வேடிக்கையாக சொல்லுவேன், எஸ்ஐ சியா மாத்தினா என்னையா போகும், எங்கேயா போயிடுவேன்னு. எஸ்ஸுக்கும் அந்த ஏபிசிடியில் நாம் உண்டாக்கி எழுத்து தான், சியும் நான் உண்டாக்கி எழுத்து தான். ஒன்னை எடுத்து விட்டு ஒன்னை போடும்போது பார்த்தோம் என்றால் அவர் ஒவ்வொரு லெட்டர்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏ என்ன ரெண்டு, ஆ ரெண்டு ரெண்டு நாலு. இந்த இதில் நம்ம ஒரு படத்தில் வரும் பாருங்க, அந்த வசூல் ராஜா படத்தில் பதி அந்த நம்பரை கூட்டி கூட்டி எப்படியா கூட்டி கூட்டி கொண்டாந்து அதை முடிச்சிடுவாங்க. ஆ வந்துருச்சு அப்படின்னு. ஆக நம் மனதிலே ஒரு பதிவு. ஆக நாம் எது எனக்கு லக்கி நம்பர், நான் சாதாரணமாக கூட சொல்லும்போது நான் லக்கி என்று சொல்லும் போது சில நேரங்களில் சில பெண்மணிகள் இதுக்காக நான் ஒரு கதை சொல்வது உண்டு. அன்றைக்கு வீட்டிலே அவருடைய கணவன்மார் கணவன் அந்த அலுவலகத்திலிருந்து இன்றைக்கு ஒரு நல்ல எனக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கிடைத்திருக்கிறது, இன்றைக்கு ஒரு நல்ல நாள், நாம் இன்றைக்கு வெளியே செல்லலாம், நீ சாயந்தரம் இரவு நேரத்தில் எதுவும் தயார் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீ ரெடியாக இரு, நான் உன்னை அழைத்து கொண்டு நாம் நேராக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நல்ல கோயிலுக்கு போயிட்டு ஒரு சினிமா பார்த்துட்டு வரலாம் என்றால் இந்த மூணு தானே வேண்டியது. வெளியே போனால் அதானே ஹோட்டலில் போய் நல்லா விரும்பியதை சாப்பிட வேண்டியது, கோயிலில் போய் நம் மனதில் உள்ள பாரத்தை இறக்கி வேண்டியதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, மூன்றாவது சினிமா ஜாலி. ஆக இப்படி சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு குஷி தாங்க முடியவில்லை. ஆக நான் ஐந்து ஐந்துக்கெல்லாம் வந்து விடுவேன், இன்றைக்கு நாளைக்கெல்லாம் பெர்மிஷன் போட்டுக்க வந்துடுவேன், ரெடியாக இருன்னு சொன்னோன்னே இன்னும் குஷி. ஆக அலமாரி திறக்கிறார்கள். அங்கு பார்த்தால் ஒரு நாற்பத்தஞ்சு பட்டு சேலை இருக்கு. அடேங்க அப்பா, நாற்பத்தஞ்சு பட்டு சேலை இருக்கு. இது என்ன சார், இது சாதாரண சார், எங்கள் வீட்டில் வந்து பாருங்க சார், அதை விட அடிக்கடிக்கு வச்சிருக்கேன், எத்தனை எவ்வளோ அடிக்கும். அது ஒரு கலர் சொன்ன மாதிரி அது சிலர் பார்த்துருக்கேன் நான். இந்த காலையில் பார்க்குறாங்க பாருங்க, இன்னைக்கு உனக்கு பச்சை நிறம் ராசி, பச்சை பச்சையாக நீ இருக்கும்போது பச்சை நிறத்தை உடுத்தினால் நீ இன்று எங்கேயோ சென்று விடுவார்னு அந்த அம்மா பார்க்குது. கலரை பார்த்தோன்னே பச்சை கிளி பச்சை மூணு பச்சை இருக்கு, அது எந்த பச்சையை எடுத்து ரெடியாக வச்சிருது. அந்த காலையில் அந்த ஒருத்தி வருவாங்க, என்னது ஜோதிடம்னு நம்ம சொல்கிறாங்க, நீ அந்த அந்த படத்தில் சொன்ன மாதிரி நீ நீ ராசியான உனக்கு நிறம் நீல நிறம், ஆக நீல நீல நிற சேலை நீல நிற சட்டை எல்லாம் எடுத்து வச்சிடறாங்க. ஆக நமக்கு அந்த நம்பிக்கை மனதிலே நான் எனக்கு வேண்டிய அந்த நமக்கு இன்னைக்கு லக்கியாக உள்ள அந்த கலர் என்று சொல்லப்பட்டதை நான் அணிகிறேன் என்றார். அதே போல் அவர் சொன்ன உடனே இன்னைக்கு என்ன அந்த அம்மாவுக்கு ஒரு கீழே எட்டாவது ப்ரௌன் கலர்ல ஒரு பட்டு சேலை இருக்கு. அதை எடுத்து அப்படியே ஆ ஆ அதை எடுத்து வைக்கும் போதே அதுக்கு இங்கே போன மாதிரி இருக்கா, அவ்வளோ சந்தோஷ நிலையிலே. அது செயல் செய்ய முன்னாலேயே செயல் செய்ததால் வரும் இன்பத்தை அனுபவித்தது போல் பார்த்துக்கொள். அதுதான் வேண்டியது, நமக்கு வேண்டியது இன்பம். நெட் செய்து இன்பம் என்றால் செய்ததால் நினைப்பதால் இன்பம். ஆக அது சேலை எடுத்து வச்சா, ஏமா இதை எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா அது லக்கி சேலை. ஏன் கடைக்காரனே லக்கி சேலை, அம்மா இது லக்கி சேலைன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு தள்ளியிருப்பான், அவன் தலையிலேயே கட்டி விட்டுருவான். இது உனக்கு லக்கி, இந்த நிறத்துக்கு உனக்கு ராசியானது, உனக்கு நட்சத்திரத்தை சொல்லு, உனக்கு நிறத்தை வச்சு பிடிச்சி தர ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா. அங்கேயே ஒரு ஜோசியை உட்காந்தாலும் நல்லா வசூல் பண்ணலாம். நம்ம ஊர்லேயே போடுங்க, ஒரு பக்கத்துலேயே அந்த கவுண்டர் சேலை வாங்குற இடத்துல ஒரு கவுண்டர் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய பிறந்த தேதி சொன்னீங்கன்னா போதும், ராசியை பார்த்து உங்களுக்கு கலரை சொல்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மேலே போயிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்கே மேலே கடைக்கு மேலே போவீங்களா, எங்கே மேலே போய் எனக்கு ஆ எனக்கு அங்கே போய் அடித்தடி அவன் மாறி மாறி சொல்லுவான், ஒரே கலராக விற்றா போச்சு. அவன் ஓனர் வந்து சொல்லுவான், ஏய் அந்த ப்ளூ கலர் நிறைய விற்காம இருக்கு பார்த்து சொல்லு, எது ப்ளூ கலர் நிறைய விற்காம இருக்குன்னா உடனே மூணு பெம்பளை ப்ளூ கலர்னு சொல்லிவிட்டா அந்த சேலைக்கு ஓடி போயிருந்தேன். என்ன சார் இப்படி சொல்றீங்க, நாங்களாம் அதை தான் சார் நம்பிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம், நீங்கள் ரொம்ப அசிங்கமாக சொல்றீங்க சார் ராசியை பற்றி.
ஆக நீ என்ன எண்ணத்தை வைத்திருக்கிறாய், எண்ணத்தை வைத்து என்ன செயலை செய்கிறாய், அதில் மற்றவர்களுக்கு என்ன பங்களிப்பாக நீ கொடுக்கிறாய் என்பதை பார்க்கும்போதுதான் உனக்கு அத்தனையும் பெறப்போகிறாய் என்பதுதான் இந்த வாழ்க்கையுடைய தத்துவம் ஒழிய, நீ சேலையை உடுத்துறதுனால உன் நம்பிக்கை, நான் இந்த இன்னைக்கு லக்கி சேலையாகிய அந்த ஆரஞ்சு கலரை உடுத்திட்டேன், இன்னைக்கு எல்லாமே நல்லா நடக்க போகணும். ஏன் அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும், அந்த சேலையை வாங்கினதுலேருந்து அதை உடுத்தின போதெல்லாம் அந்த அம்மாவுக்கு ரயில்வே கேட்டு எப்பயும் பூட்டி வச்சுருவான். அரை மணி நேரத்துக்கு கேட்டு திறக்க மாட்டேன், போகிறதெல்லாம் நாசம் போயிடும். அந்த சேலையை உடுத்திட்டு போனால் கேட்டு போட மாட்டான், நேரம் டர்ன்னு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கடுத்து அங்கே சாமி போனோம்னா அப்போ தான் அர்ச்சனைக்கு எல்லாம் ரெடியாக இருக்கும். இல்லைன்னா திற போடுறதுக்கு அரை மணி நேரம் வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது கூட வேண்டியதில்லை, கரெக்டாக உள்ளே இறக்குறாங்க, டைன் கதவு திறக்குது, தீபம் காமிக்கிறாங்க. ஆஹா, அங்கே கேன்டீன், அங்கே ஹோட்டலுக்கு போனால் அவ்வளோ சாப்பாடு என்னென்ன விரும்பாலும் குலோப் ஜாமுன்லேருந்து பா பாசந்தியா எது கேட்கிறாலும் அவ்வளோ கிடைக்குது. கடைசியாக டிக்கெட்டு அங்கே சினிமா தியேட்டரில் கரெக்டாக அவங்க அந்த ஒரு இடம் வச்சிருப்பாங்க, அந்த தியேட்டர் போனால் அந்த வாரத்தில் போய் உட்காரணும்னு. அவங்களுக்கு அதே பழகி போச்சு, அந்த ஆங்கிளில் பார்த்து பார்த்து பழ அந்த இடமும் காலியாக கிடக்கிற மாதிரி கரெக்டாக போய் உட்காடுறாங்க. ஆக ஏன் இதெல்லாம் வந்தது? அந்த லக்கி சேலை, அந்த சேலையை உடுத்ததால், எதை எனக்கு அதிர்ஷ்டம் என்று நினைக்கிறேனோ அந்த சேலை அணிந்ததால் வந்தது என்று அவங்களே பிராண்ட் பண்ணி வச்சுறாங்க. It is branded. ஆக அந்த நம்பிக்கை உண்டானவுடன் அந்த அந்த செயலை செய்தவுடனே நான் பெறுவேன், பெற்றுவிட்டேன் என்ற நிலை வரும்போது, அந்த பெற்று அதை வந்த உடனே உனக்கு மனதிலே மாற்றம், செயல் மாற்றம் அத்தனை வரும்போது நீ சாதிக்க வேண்டியதை நீயே அற்புதமாக செயல் செய்து சாதித்து விடுவாய் என்பதுதான் முக்கியம். மற்றபடி என்ன சிஏஎஸ்னா நம்மளே அதுக்கு ஒரு நம்பரை போட்டு கூட்டினா என்ன, ஆ சிஏஎஸ் ஆக்கிட்டேங்க என் பேரில் லட்சி இன்னைக்கிலிருந்து பாரு எனக்கு எல்லாம் கொட்ட போகுதுன்னா அவன் செயலிலே மாற்றம், அந்த எண்ண மாற்றமானது செயல் மாற்றம் எல்லாம் அத்துணையும் பலன் மாற்றம். செயல் மாற்றம் என்றால் பலன் மாற்றம். நல்ல அற்புதமாக விடாமுயற்சியுடன் தன்னம்பிக்கையோடு நீ செய்வதாக வைத்து நல்ல பலனை பெறலாம். ஆக நீங்கள் சிஏஎஸ்ஆ மாத்தினாதான் வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அதை வச்சு இன்னும் பத்து பேர் பிராண்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆக இது எதற்காக சொல்ல வந்தால், நம்பிக்கை என்பது அடித்தளத்தில் நமக்கு வேண்டியது. ஆக நாம் இப்பொழுது செய்த அந்த சாதனை கூட, நான் இந்த காற்றை வெளிவிடும், உள்ளே இழுக்கும் காற்றையை வெளிவிடும் காற்றையும் நான் முழுமையாக ரசித்து ஆனந்தப்பட்டு எனக்கு தந்த அந்த பிராண சக்திக்காக அந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி சொல்கிறேன் என்ற எண்ணத்தோடு நீ சுவாசித்துக் கொண்டே இருக்கும்போது சுவாசித்துக் கொண்டே இருக்கும்போது அந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும்போது நீ சாதித்த மனிதனாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. எதையும் என்னால் செய்ய முடியும், ஏனென்றால் அஜப சாதனை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அஜப சாதனை செய்வதால் எனக்கு அத்தனையும் கிடைத்து விடும் என்ற எண்ணிக்கையோடு அந்த எண்ணத்தோடு செயல்படுகிறாய் என்பதுதான். இதற்கு அடுத்ததாக நாம் அடுத்த ஒரு ஸ்டேஜ் கூட நம்ம போனோம். சாதனை, அஜப சா அஜப சாதனை, அஜப சாதனை. அடுத்தது நாம் என்ன செய்யறோம்னா, மந்திரத்தை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மந்திரம் என்றால் என்ன?
சான்ஸ்கிரிட் என்பது லாங்குவேஜ் சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார், Sanskrit is a language of sound. சப்தத்தினால் உண்டாக்கப்பட்டதுதான் சமஸ்கிருத ஒலி என்று சொல்வார். இந்த கோயிலெல்லாம் சவுண்டு ஓதுறதெல்லாம் கேட்டிருப்பீங்க, எப்படி சொல்றாங்கன்னு தெரியும் உங்களுக்கு அந்த சப்தங்க. சார் சப்தத்துக்கு என்ன சார் வலிமை இருக்கு? நல்லா உதாரணம், நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சப்தத்திற்கு என்ன வலிமை என்பதற்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் சொல்லுகிறேன். ஏனென்றால் நான் இந்த இந்த அறையிலே இங்கே உள்ளே உட்கார்ந்து கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன், கவனம் முழுவதும் இங்கே இருக்கிறது. என் நான் இல்லாத அடுத்த அறையிலே ஹாலிலே ஒருவர் ஒரு மேஜையை இழுத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வேலைக்கால் மேஜையை இழுக்கும் போது அங்கே சத்தம் தரையில பட்டு ஒரு கிரீச் என்ற ஓசை ஏதோ சத்தம் வரும்போது அந்த சப்தமானது அந்த செயல் அங்கு நடக்கிறது. அந்த மேஜை கீழே விழவில்லை, என் மேல் விழப்போறதில்லை, என்னமும் நடக்க போறதில்லை என்றாலும் அந்த சப்தத்தை கேட்ட உடனே எனக்கு ஒரு அதிர்ச்சி. ஏய் நிறுத்தா, ஏன்டா அப்படி சத்தத்தை கொடுக்குறீங்க? என்னையா சார் நான் நான் அங்கதான் இழுக்கிறேன் என்றால் அந்த சப்தத்திலே என்ன வருகிறது? சிலருக்கு அந்த சப்தத்தை கேட்ட எங்கெல்லாம் கேள்வி பண்ணுவார். நான் பாத்தியார் இருக்கும்போது கிளாஸ் எடுக்கும்போது இப்படி எழுதிட்டு இருக்கும்போது இந்த சாப்பீஸ் இப்படி மேலே ஒரு மாதிரி இப்படி தூக்கும்போது ஒரு மாதிரி சோ நிறுத்து, பையங்க பார்க்காங்க அமைதி என்னடான்னு அப்படியே பல்லு கூசி கீழே கொட்டுற மாதிரி இருக்கும். பல்லு அப்படியே நடுக்கணும், பல்லு கூசுற நிறுத்து பல்லு கூசுன்னு சொல்ல முடியுமா? நம்ம பையங்கெல்லாம் சிரிச்சிருவாங்க. ஆக இப்படி எழுது பார்த்து அது ரொம்ப பேர் நான் கூட நினைச்சேன் எனக்கு தான் அப்படி இருக்கு அப்படின்னு. சார் எனக்கு அப்படிதான் சார் இருக்கு. நாங்கள் ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்டாஃப் ரூம்ல பரிமாறிக்கிடுவோம். ஆ பலருக்கு இருக்கு, நம்ம என்ன இருந்துட்டு போகுது. அது வரைக்கும் நான் பயந்துட்டு இருப்பேன். எனக்கு மட்டும் என்னவோ மாதிரி பல்லு கொட்டுற மாதிரி இருக்கியா ஊன்னு சத்தம் வந்தேன். அவன் உங்களுக்கு பல்லு கொட்டுற மாதிரினா என் பல்லு கிளியே விழுந்த மாதிரி இருக்கும் சார் அப்படிங்கிறான். ஆக இப்படி பார்க்கும்போது ஒலி என்பது எந்த இடத்திலிருந்து வந்தாலும் சரி, அந்த ஒலியானது நம் மனதிலே உணர்விலே மாற்றத்தை உண்டாக்கும் தன்மை கொண்டது என்பதை புரிந்து கொண்டோம். இந்த மந்திரம் மந்திரம் மொழி ஓம் ஓம் என்று சொன்னால் என்ன? அந்த ஆ உ இம். சார் ஓம்ங்கிறது சான்ஸ்கிரிட், சான்ஸ்கிரிட்ங்கிறது உடனே ஆ உ இம் இந்த மூணு எழுத்து சேர்த்தா ஓம். அப்ப அந்த ஆ என்னும் சொல்லும்போது காற்றை உள்ளே எடுத்தல், ஓ என்று சொல்லும்போது நிறுத்துதல், இம் என்று சொன்னால் வெளியே, இப்படிலாம் கணக்கு இருக்கு. ஆக ஓம் என்று சொல்லும்போது அது ஒரு மந்திரமாக ஓம் என்று சொல்லும் போதே அந்த பிரணவ மந்திரம் என்று சொல்லும்போது அந்த காற்றானது அடியிலிருந்து அடி தி அப்டமினல் பிரீத்திங் என்று சொல்ல போல அடி வயிற்றிலிருந்து சுவாசம் நடுவிற்கு வந்து மேலே வரும்போது இப்படி அதுதான் பிரணவம் என்று உன்னை அப்படியே ஒரு அதிசய உலகத்தை நோக்கி உன்னை அழைத்து செல்வதற்காக ஓம் கண்ணை மூடிவிட்டு ஓம் என்று சொல்லி அதே நீங்கள் கவனித்துக் கொண்டிருந்தாலே சில நேரங்களிலே எங்கோ செல்வது போன்ற காட்சியை கூட பார்க்க முடியும்.
அதுதான் மானச யோகான்னு நாங்கள் சொல்லி அது தனி, அதுக்கு தனியாக கிளாஸ் சொல்லனாலும் சொல்லலாம். அதை வச்சு எப்படி அதை டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த மந்திரத்தை சொல்லும்போது இப்போ நாம் ஏற்கனவே என்ன செய்தோம், ஏற்கனவே சுவாசத்தை எந்த அளவு செய்தீர்களோ அதே அளவிற்கு செய்யுங்கள் போதும். மனதில் மட்டும் உள்ளே எடுப்பதையும் வெளியே விடுவதையும் நினைக்கிறீர்கள். அந்த சிந்தனை வரும்போது காற்றை தந்த இறைசக்தி பிராணசக்தி என்று யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல முடியுமோ சொல்லி விடுங்கள் என்று சொன்னாலே ஒரு பத்து பதினைந்து நிமிடம் செய்யும் போது நீ உன் வாழ்க்கையிலே சில மாற்றங்களை உன்னால் உணர முடியும். அதான் சொல்றேன், வரப்போற இருக்க தீவனை கூட உன்னால் நிறுத்த முடியும் என்றால் வரப்போகும் தீவனை நமக்கு தெரியாது. எத்தனை எனக்கு வந்து நின்று வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆக தீவனை வந்து அதை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வரும் முன்னே காக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த தத்துவம் அஜபயோகத்தின் மந்திரத்தை சொல்லும் போது முதலாவது நாம் என்ன பார்த்தோம், அமைதியாக அமர்ந்திருந்து நாம் ஏற்கனவே எடுக்கும் காற்று விடும் காற்றை மனதளவில் முழுமையாக பார்த்து ரசித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப அடுத்த ஸ்டேஜ் நம்ம வரும்போது மந்திரங்களை, மந்திரம்னா ஏற்கனவே பார்த்தோம் ஓசை. அந்த ஓசையை செய்யும் போதே நமக்கு சில உணர்வு மாறி உடம்பிலே ஒரு வைப்ரேஷன்ஸ் என்று கிடைக்கும் போது சில மீ சப்தத்தை கேட்டால் நமக்கு சந்தோஷப்படுகிறோம், சில சப்தமானது நமக்கு எரிச்சலை மூட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு சப்தமும் ஒரு நேரத்தில் நம்ம பார்த்து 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 அந்த எரிச்சல் நமக்கு தானாக வருகிறது அல்லது நல்ல உணர்வு வருகிறது, சந்தோஷம் அடைகிறோம் என்று பார்த்தோம். நாம் இப்படி பார்க்கும்போது இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் அதே எடுக்கும் நிலையை வைத்துக்கொண்டு ஒரே மந்திரம் ஓம் உள்ளே காற்றை எடுக்கும்போது மனதிலே இப்பொழுது ஓம் என்ற மனதிலே நினைக்கிறீர்கள். வெளியே விடும்போது கிரீம், ஓம் கிரீம், ஓம் கிரீம், ஓம் கிரீம். ஆக நீங்கள் நேர அந்த தூரத்தையும் அதே நேரத்தில் ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லப்பட்ட வேகத்தையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் செய்த அதே ஸ்பீடில் அதே வேகத்தில் இருக்கட்டும், அதே அளவு மூச்சு எடுத்தால் போதும். ஆனால் மனதில் மட்டும் உள்ளே எடுக்கும்போது ஓம் என்ற மந்திரத்தையும் வெளியே விடும்போது கிரீம் என்ற மந்திரம், அந்த பீஜ மந்திரம் என்று சொல்ல எப்படி மகா மந்திரங்களை மாற்றி கூட வச்சுக் கொள்ளலாம். நம்ம பாடு பார்த்த வரைக்கும் உள்ளே எடுக்கும்போது ஓம் என்பதும் வெளியே விடும்போது கிரீம் என்ற ஓம் கிரீம், ஓம் கிரீம். ஆக அடுத்ததாக இந்த மந்திரத்தையும் சேர்ந்து சொல்லும்போது இந்த மந்திர சக்தியானது உன் உணர்வு மாற்றம் மாறும்போது உன் செயல்பாடு மாற்றத்திற்கு உன் உறுப்புகளுடைய செயல்படும் தன்மை மாற்றப்படுகிறது என்கிறார். உன் உறுப்புகள் என்றால் நமக்கு அளந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒரு உறுப்பு தரப்பட்டிருக்கிறது. இருதயம் முக்கியமானது, நுரையீரல் முக்கியமானது. இதுதான் முக்கியம்னு பார்த்தா கல்லீரலை பார்த்தா நாண்டாண்டா முக்கியம். கல்லீரல் நாங்கள் சொல்லுவோம், it is equal of chemical factory of manufacturing two hundred works அப்படிமா. இருநூறு வேலையை செய்கிறாயா அந்த கல்லீரல்ங்கிறது. பார்த்தா நம்ம பாட்டுக்கு ஈரல் ஈரல் ஈரக்கொலை ஈரல்னு சொல்லிட்டு போறோம். அதுக்காக தான் ஸ்பேர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. நான் சொல்றதை பார்த்தீங்கன்னா ஸ்பேர், அதுல முக்கா பங்கு எடுத்துட்டா கூட போதும் உங்களுக்கு உடம்புக்கு. முக்கா பங்கு லிவரில் கேடு வந்தா கூட அந்த கால் பங்கு இருந்தா கூட வேலை பார்த்து பாருங்க. முக்கியமானதெல்லாம் பாருங்க, கிட்னியை பாருங்க, ஒன்று இருந்தாலே போதும், ஒன்று ஸ்பேர்.
லங்ஸை பாருங்க, ஒன்று இருந்தாலே போதும், ஒன்று ஸ்பேர். இப்படி எதுக்கு ஸ்பேர் வேணும்னா ஸ்டெப்னி மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க அந்த காலத்தில். இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? It's a highly evaluated system. தேவைக்கு தக்கபடி, முக்கியத்துக்கு தக்கபடி. ஒன்று தேவை, ரெண்டாவது முக்கியத்துவம். ஆக இந்த இரண்டையும் பார்த்து ஒன்று வேணுமா, ஒன்றரை பங்கு வேணுமா, ரெண்டு பங்கு வேணுமா என்று சொல்லித்தான் தந்திருக்காங்கன்னா இதுதான் இயற்கை படைப்பினுடைய அற்புத தன்மை. இவ்வளவு அற்புதமாக படைக்கப்பட்ட மனிதனாக படைக்கப்பட்ட நீ நீ படைக்கப்பட்டதற்காக அந்த இறை சக்திக்கு அல்லது பிரபஞ்ச சக்திக்கு நன்றி உடவனாக இருங்கள். நீ செய்து முடிக்கும் போது காலையில் எழுந்த உடனே பிரார்த்தனை, நன்றி ஐயா, நீ தந்த இந்த உடலை வைத்து என்னால் முடிந்த இயக்கத்தை மற்றவர்களுக்கு செய்து நலமடைய வைக்கப் போகிறேன். அதே போல மனதளவில் கூட நான் எந்தவித மாற்றம் இல்லாமல் மற்றவர்களுக்கு என்ன நலன் செய்ய முடியுமோ செய்ய இருக்கிறேன் ஐயா, என்னை இரண்டையும் பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு காரியத்தை ஆரம்பியுங்கள் ஆரம்பிங்கள். ஆரம்பிக்கும் போதே எந்த காரியமும் தடங்கள் இன்றி எப்பொழுது நீ உன் செயலை மற்றவர்களுக்கு என்று போக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாயோ உன்னை உன்னை காக்க வேண்டியது, உனக்கு தரப்பட வேண்டியதெல்லாம் அத்தனையும் இறை சக்தி தரும். அதை பெறுவதற்கு தகுதி உள்ளவனாக மாறுகிறாய். இதுதான் சொல்வது. நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் வார்த்தை முக்கியமான வார்த்தை, நீ பெறுவதற்கு தகுதி, are you qualified to receive that? அதிகாரித்துவம் என்று சொல்லுவோம். அந்த வார்த்தையை பார்க்க, அதிகாரித்துவம் பெற்ற மனிதனா. ஆக இறை சக்தி அது சிவனாக இருந்தாலும் சரி, அல்லது முருகனாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, அத்தனையும் தருவதற்கு தயாராக இருக்கிறது. உங்களுக்கு நலன் பார்த்து உங்களுக்கு தர வேண்டியதற்காகத்தானே அந்த தெய்வங்கள்லாம் உங்களை படைத்திருக்கிறது. படைத்த தெய்வம் உங்களை காக்கும் என்பது உறுதி. ஆக படைப்பதற்கு ஒரு தெய்வம், நம்ம தான் பாருங்க, படைப்பதற்கு ஒரு தெய்வம், காப்பதற்கு ஒரு தெய்வம், தப்பு செஞ்சா அழிப்பதற்கு ஒரு தெய்வம் போட்டேன். அது பயத்துக்கு அப்பதானே நீ ஒழுங்கா இருப்பேன்னு. அந்த காலத்துல நாங்கள் இப்போ சின்ன புத்தகத்தை பார்ப்போம், என்னமோ பரமா பார்த்தா சோபனா என்னமோன்னு சாட்டு இருக்குங்க. எந்த குற்றம் சிறுவனாக செய்யால் அங்கே போட்டு சட்டியில் போட்டு வறுப்பான். என்ன சட்டியில் இங்கே என்னமோ பண்ணியா, என்ன சட்டியில் போட்டு வறுப்பான்டா. இங்கே சின்ன ஈய குத்துனியா அங்கே உன்னைய கழுமரத்தில் ஏற்றுவான்டா. அந்த படத்தில் கூட அந்நியனில் காமிப்பா பாருங்க. நீங்கள் அது மாதிரி பார்க்கணுன்னா கருட சாஸ்திரம்னு ஒரு புக்கு உண்டுங்க. கருட சாஸ்திரம் குறிச்சுக்கோங்க பேர் ஆத்தர் கருட சாஸ்திரம்னா அது ஒரு கேட்டிங்கன்னா கடையில் எங்கள் சில்லூத்தூர் கோயிலில் கிடைக்குது. அதே மாதிரி எங்கள் பிள்ளையார்பட்டி கோயில் போனியா பார்க்கலாம். கருட சாஸ்திரம், கருட புராணம், சாரி கருட சாஸ்திரம் இல்லை, கருட புராணம். அந்த கருட புராணத்திலே மரணத்திற்கு பின் என்ன நடக்கப் போகிறது, நடக்கும் என்பதை பற்றி அப்படி விவரித்திருக்கிறார்கள். அது யார் போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்துட்டு நோட்ஸ் எழுதியிருக்காரு யாரோ? நான் போனேயா அங்கே நரகத்துக்கு போயிட்டு வந்தேன்யா, இதெல்லாம் நடக்குது, அங்கே பார்த்தா சட்டியில் போகிறாயா கொல்கிறேன், பார்த்துட்டு வந்தேன், தப்பிச்ச உள்ளே போனேன் போன வந்தேன், வெளியே வர முடியாது. அதே மாதிரி நான் சொர்க்கத்துக்கு போனாலும் போன வந்தேன், அதனால சொர்க்கத்துக்கு மட்டும் அவுத்து விட்டுற மாட்டாங்க. வந்து இங்கே வந்து பெருமையாக நான் சொர்க்கத்தில் இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆக அதுக்கு தான் சொல்லுவாங்க. ஒரு அந்த கதை அவருக்கு சின்ன கதைனாலும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆக சொர்க்கத்திற்கு அன்னைக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுக்குறாங்க.
யாருக்கெல்லாம் டோக்கன் கொடுக்குறாங்க? ஒருத்தன் இரநூறுவா கொடுத்தவன், ஐநூறுரூவா கொடுத்தவன், இவையெல்லாம் வந்து நான் வந்து ஒரு நல்ல காரியம் செய்தேன், மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது அது சொல்வாங்க, சிறிது என்றாலும் தேவையறிந்து தேவைப்படும் செய்யும் போது அது பெரிது, ஞானத்திலும் மான பெரிது என்று சொல்ல போல. அதே போல உள்ளம் இருப்பதே இவ்வளவு, அது இவ்வளவு கொடுக்குற, இவ்வளவு வச்சுக்கிட்டு இவ்வளவு கொடுத்தானா அது பெரிய இது கிடையாது. ஆக நீ சா அந்த கதை சொல்ல நாலு பேர் நாலு ரொட்டி இருக்கும், நீ சாப்பிடலான்னு வச்சிருப்பாங்க, ரெண்டு நாளா பட்டினி சாப்பிடலான்னு அப்பா ஐ அம்மா மரும மகன் மருமகன் நாலு உட்காந்துருப்பாங்க. சாப்பிடலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிவனடியார் வந்து சத்தம் கொடுக்குறாரு. சிவனடியார் வந்தவொடனே அவருக்கு பாவம், நான் எட்டு நாளா பட்டினியா என்னன்னு தெரியல, பசி. அப்பா கொடுத்த ரொட்டியும் காலி, அம்மா கொடுத்த ரொட்டியும் காலி, இவங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டாங்க. மகனும் மருமகன், மகன் கொடுத்தோடனே மருமகனும் ஏன் இவ்வளவு பேரும் சாப்பிடாத போது எனக்கு மட்டும் என்ன நாலு, அந்த சா அந்த சிவனடியார் நாளை நின்று கம்முன்னு இருக்காரு, போச்சு. ஆக அவர்கள் செய்த தியாகம் என்ன? தானும் மூன்று நாள் பட்டினி, இன்றைக்கு சாப்பிடாவிட்டால் நான்காவது நாள் பட்டினி, ஆக தண்ணீரை குடித்து இருந்து விடுவோம் என்று ஒருவனுக்கு பசியோடு வருவனுக்கு பசியுடைய கொடுமை தெரிந்தவதால் அவனுக்கு தந்து விட்டார் என்றால், அவனுக்கெல்லாம் முதல்ல கேட்டு திறந்துடுவான். வரும்போதே நாலு அடி தூரத்துக்கு முன்னால் சொர்க்கம் திறந்துருக்கிறாங்க, டோக்கனே வேண்டியதில்லை, டோக்கன் வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. தனி அது தனி பாதை இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இவன் வரிசையில் நிற்கிறாங்க, நூறுரூவா இரநூறுவா கொடுத்தவங்களாம் டோக்கன் வச்சுக்கிட்டு நான் நூறுரூவா கொடுத்தேன் எனக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொர்க்கத்துக்கு போகிறாங்க. ஒருத்தன் இரநூறுவா கொடுத்தவன் திடீர்னு வந்தாயா, அப்படி பார்க்கலாம். ஒருத்தன் நீ எவ்வளோ கொடுத்த? நான் நூற்றம்பது கொடுத்தேன், நான் நூறு கொடுத்தேன், நான் ஏய் நான் இரநூறு கொடுத்துருக்கேன். கூப்பிட்டான் ஒரு அந்த ஆராய்ச்சி மையம் மாதிரி அடித்து யமதர்மனை கூப்பிட்டு, ஏய் நான் இரநூறுவா கொடுத்துருக்கேன் எனக்கு டோக்கன் கொடுக்காம விட்டான். அப்படியே இரநூறுவா கொடுத்துருக்கேன் டோக்கன் கொடுக்கல, ஐம்பது பேர் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கான், எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கான், எனக்கு கொடுக்கல, நான் இரநூறுவா அப்படியே கத்திக்கிட்டு இருக்கேன். அங்கே தூதுவன் வந்தான், என்னடா வரிசையில் இருக்கணும் இல்லை வெளியே போ, கத்திக்கிட்டு இருக்காது, நீ நரகத்துக்கு போகலன்னா. ஏய் எனக்கு நான் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா கொடுத்தவன வச்சிருக்கேன், நான் நூறு ரூபா கொடுத்துருக்கேன், நான் இரநூறுவா கொடுத்துருக்கேன், ரசீது பாரு. சரி நான் போய் நீ போய் காட்டுவாயா, கை போய் மேலே போய் கட்டுவா, நீயா முடிவு செய்யாத. சரின்னு அவன் உள்ளே போயிட்டான். யமதர்மன்ட்ட போயிட்டு கேட்க போனா தெரியல, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்தவொடனே டோக்கன் இருக்குன்னு அவன் குதிக்கிறான், இங்கே வந்துட்டான் வந்துட்டான் டோக்கன். வந்தவொடனே நேரம் கையில் அந்த ஒரு இரநூறுவா நோட்டு, ரெண்டு நோட்டு, நூறுரூவா நோட்டை கையில் கொடுத்து, யமனுடைய ஆர்டர் என்ன, இவன் இரநூறு இரநூறு சொல்லிட்டு இருக்கானா, இரநூறுவாயை கையில் கொடுத்து நரகத்துக்கு அனுப்பினாரு. உங்களை போ நரகத்துடைய தூதுவன்ட்ட போய் ஒப்படைச்சிட்டாங்க, போயிட்டேன். இதில் என்ன தெரியுது? இதில் என்ன? அவன் நாம் மனதறிந்து செய்ததை மன அப்படியே விட்டுறணும், மறந்துடணும். உன்னை எறியாமல் செய்வதுதான் தியாகம். ஆக இதை செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன்னு சொன்னால் அர்த்தமே இல்லை, அது பலனே இல்லை. நெகட்டிவ்ல போயிட்டு பாருங்க. ஆக நீங்கள் மற்றவர்களுக்காக உதவுங்கள், உதவியதை அத்துடன் மறந்து விடுங்கள். உதவிய ஆக அவன் நினைக்க வேண்டாம், அது வேற. அவன் அவன் கடமை என்னன்னா நன்றி செய்தவரை நினைக்கிறது வேற. ஆனால் நீங்க பொறுத்த வரைக்கும் செய்த உதவியை அன்றோடு மறந்து விடுங்கள். அதனுடைய பலன் இன்றைக்கோ என்றைக்கோ அந்த பிரபஞ்ச சக்தியாலோ எப்படியோ வேறொரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்று உறுதி செய்யுங்கள். ஆக இரண்டாவது இன்று நாம் பார்த்தது என்ன என்றால், மூச்சு பயிற்சியிலே அதே சுபாவத்தை வைத்துக் கொண்டு எடுக்கும்போது ஓம் என்றும் வெளியே விடும்போது கிரீம், ஓம் கிரீம், ஓம் கிரீம் என்று மந்திரத்தை செய்து இதை ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. இன்னும் அற்புதமான சக்தியை பெறுவீர்கள். அதுக்கு அடுத்து நம்ம ஸ்டே மூன்றாவது ஸ்டேஜ் நம்ம போவோம். ஓகே.